பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே என்கிறது நன்னூல். புதிய கண்டுபிடிப்புகளும் நவீன தொழில்நுட்பங்களும் இன்றைய உலகிற்கு அவசியமானதாக உள்ளன. நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை வட்டம் குண்டூர் நாடு ஊராட்சிக்கு உட்பட்ட நத்துக்குழிப்பட்டி அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பயின்று வரும் மாணவிகள் தா கௌசிகா, பா நதியா ஆகியோர் புதிய வகையான நவீன பையை வடிவமைத்துள்ளனர். கொல்லிமலை போன்ற இடங்களில் பள்ளிக்கு சென்று வரும் மாணவ மாணவிகள் தங்கள் வீடுகளிலிருந்து மலைப்பாங்கான பகுதிகளில் நடந்து செல்ல வேண்டிய சூழல் உள்ளது. அப்போது அவர்களுக்கு பாதுகாப்பை வழங்கும் வகையில் மாணவிகள் தங்களுடன் எடுத்துச் செல்லும் வகையில் வடிவமைத்துள்ள இந்த நவீன பையில் முதலுதவி பெட்டி, பாடங்களை எழுதுவதற்கான சிறு அட்டை, பெண்கள் பாதுகாப்பு அலாரம் உள்ளிட்ட முப்பத்தி ஐந்து வகையான பொருட்களை வைத்துக் கொள்ள முடியும். வனப்பகுதியில் பள்ளிக்கு நடந்து செல்லும் மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் இந்த நவீன பை அமைந்துள்ளது. இந்த கண்டுபிடிப்பை மாவட்ட மற்றும் மாநில அளவிலான கண்காட்சிகளில் இடம்பெறச் செய்து மாணவிகள் தா கௌசிகா, பா நதியா சிறப்பிடம் பெற்றுள்ளனர். இதனால் இந்த மாணவியர் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோவிற்கு செல்லும் வாய்ப்பையும் பெற்றுள்ளனர். இதுகுறித்து கொல்லிமலை பாப்பங்கராய்ப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த மாணவி தா கௌசிகா கூறும்போது, தினமும் பள்ளிக்கு நடந்து வரும்போது எதிர்கொள்ளும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் ஸ்மார்ட் ஸ்கூல் பேக்கை ஆசிரியர்கள் துணையோடு வடிவமைத்ததாக கூறுகிறார்.